கர்ப்பப்பை பெண்களுக்கு இது எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி அதை பியூரா இருக்க வைக்கிறதுக்கு இந்த முதிரை ரொம்ப சிறப்பான ஒரு முதிரை. பாபா படத்துல ரஜினி இப்படி வைப்பார்ல, இந்த முதிரைக்கு என்ன பேர் தெரியுமா? இந்த முதிரை பேர் அபான முதிரை. இந்த முதிரையுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது என்ன பண்ணும்னா புவியீர்ப்பு விசையோடு சேர்ந்து வேலை செய்யும். அதாவது என்னன்னா, நம்ம உடம்புல நம்ம சாப்பிட்றோம்ல, சாப்பிட்ற பொருட்கள் எல்லாத்தையும் டைஜஸ்ட் பண்ணி அதை புவியீர்ப்பு விசை, அதாவது நம்மளுடைய பூமிக்கு கீழே தள்ளுற மாதிரி உடம்புல இருந்து நம்மளுடைய கழிவுகளை கீழே தள்ளக்கூடியது இந்த வாயு தான். ஆயுர்வேதப்படி பார்த்தீங்கன்னா, சித்தா வைத்தியப்படி பார்த்தீங்கன்னா பத்து விதமான வாயுக்களோட தச வாயுக்கள் சொல்றாங்க. இதுல அபான வாயு மிக முக்கியமானது. ஓகேங்களா? இது உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியே தள்ளக்கூடியது. இது எப்படி பண்றது அப்படின்னா, முதிரை இப்படி வைக்கிறீங்க, அது மேல பார்த்து இப்படி இருக்கணும், ரெண்டு கை விரலையும். இது அப்படியே உங்க தொட மேல இப்படி வச்சுட்டு காலையில பதினஞ்சு நிமிஷம், சாயந்தரம் பதினஞ்சு நிமிஷம் இதை தொடர்ந்து பிராக்டிஸ் பண்ணி பாருங்க, அதிசயத்தை பார்ப்பீங்க. இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வரப்பிரசாதமான ஒரு முதிரை இது. ஓகேங்களா? அப்ப என்னன்னா, இந்த முதிரையோட சிறப்பு சொல்ல போனா உடம்புல இன்சுலின் சுரக்க வைக்கும். அதாவது சுகர் பேஷண்ட்ஸ்க்கும் இது ஒரு சிறப்பான ஒரு முதிரை. ஓகேங்களா? ஸோ இதை டாக்டர் கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு நான் பண்ணலாமா அப்படின்னு கேட்டு பண்ணுங்க. ஏன்னா முக்கால்வாசி டாக்டருக்கு இதை பத்தி தெரியும். அவ்வளோ ஒரு சிறப்பானது. அது ஒன்லி ஃபார் சுகர் பேஷண்ட்ஸ், மற்ற எல்லாருமே சரி முதிரை இது கண்டிப்பா செய்யுங்க. உங்க உடல் மிக சிறப்பா இருக்கும், ஆரோக்கியமா இருக்கும். கரெக்டா காலையில மாலை ரெண்டு வேளை மோஷன்ஸ் வெளில போகும். இதோடைய சிறப்பு உங்களுடைய உடம்புடைய ஆரோக்கியம்.